இன்று ஆடி மாதம் பௌர்ணமி நாள், ஞாயிற்றுக்கிழமை. அம்பாளையே நினைத்து துதி செய்து இருக்கின்ற மாதம்தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்திலே அம்பாளுடைய நினைவாகவே நாம் இருக்க வேண்டும். அபிராமிபட்டர் 100 பாடல்களிலே அம்பாளினுடைய பெருமைகளையெல்லாம் தெரிவிக்கின்றார். முதல் பாடலிலே விநாயகப் பெருமானை பற்றி காப்பு பாடலாக துதி செய்கின்றார். இறுதி 101வது பாடலே இந்த நூலை படித்தால் என்ன பயன் என்று நமக்கு தெரிவிக்கின்றார். காப்பு பாடலாகிய விநாயகர் பாடலை நாம் பார்ப்போம். தாரமற்கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இந்த பாடலில் என்ன சொல்கிறார்னா, தில்லையிலே வீற்றிருக்கக்கூடிய கொன்றை மாலை அணிந்த நடராஜ பெருமானுக்கும் சண்பக மாலை சூடிய சிவகாமி அம்மைக்கும் புதல்வராக விளங்கக்கூடிய கருமை நிறம் பொருந்திய மேகம் போன்று விளங்கக்கூடிய விநாயகப் பெருமானே, நான் அபிராமி அந்தாதியானது உன்னுடைய தாயாரை பற்றி பாட இருக்கின்றேன், அம்பாளை பற்றி பாட இருக்கின்றேன். அந்த பாடலானது எனக்கு நிறைவு செய்கின்ற வகையிலே தாங்கள் விளக்கி சொல்ல வேண்டும். அதை பாடுவதற்கு தாங்கள் துணை புரிய வேண்டும். இதை பாடுகின்ற அத்தனை பேருக்கும் உங்களுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. விநாயகப் பெருமானுடைய அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க பிரார்த்தனை செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.